Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சும்மா பேச்சுக்காக சொல்லிங்க, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் கண்டிப்பாக என்னை மோட்டிவேட் பண்ணும். அதுக்காக தான் இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவ் டிசைன் தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கை வந்து எப்பயும் நார்மலாக கட் பண்ணுற அளவை விட 2 மடங்கு அளவு நமக்கு வந்து கை வந்து தேவைப்படும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு நம்ம கை சைடு ஜாயின் பண்ணுறப்ப ஒரு கொஞ்சம் கிளாத் வந்து இந்த சைடில் விட்டுருங்க. ஒரு 7-8 இன்ச் அந்த மாதிரி வந்து விட்டுட்டு அதுக்கு அடுத்தது நம்ம இந்த மாதிரி வந்து ஃப்ளீட்ஸ் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஃப்ளீட்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஃப்ளீட்ஸ் வந்து இந்த மாதிரி தான் எடுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த சைடில் ஒரு ஃப்ளீட்டும், அதுக்கு அடுத்தது அதோட ஆப்போசிட் சைடில் இன்னொரு ஃப்ளீட்ஸும் இந்த மாதிரி தான் வந்து மாறி மாறி எடுக்கணும். எனக்கு வந்து இந்த ப்ளவுஸில் வந்து மொத்தமாக 5 ஃப்ளீட்ஸ் தான் வந்து வந்தது. ஏன்னா கையும் கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிளாத்துக்கும் வந்து நான் ப்ளவுஸ்க்கு இதுக்கு எல்லாமே வந்து எடுத்தது போக எனக்கு ஒரு 5 ஃப்ளீட்ஸ் தான் வந்தது. இன்னொரு ப்ளவுஸு இதே மெத்தடில் தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். அதுக்கு வந்து 6 ஃப்ளீட்ஸ் வந்து வந்தது. நம்ம எடுக்கிறத பொறுத்து தான் இருக்கும். எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பத்தலை அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்படி ஃப்ளீட்ஸ் எடுக்கும்போதே நான் ஒவ்வொன்றுக்கும் வந்து பின் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம இந்த சைடில் வந்து திருப்பியும் வச்சு அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை, அப்படியே வச்சு ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். அதுக்காக தான் இப்போ 5 ஃப்ளீட்ஸ் எடுத்ததுக்கு அப்புறமேலு ஏன்னா சென்டரில் ஒன்று வந்துட்டு இந்த 2 சைட்லேயும் வந்து 2 2 ஃப்ளீட்ஸ் வர மாதிரி இருக்கட்டும் அப்படின்ட்டு. இப்போ இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பத்தலை, அதுக்கே வந்து நம்ம ஜாயின் போடுற மாதிரி தான் இருக்குது. சென்டராக இந்த மாதிரி வச்சு பார்த்தோம் அப்படின்னா இப்போ அதுக்கு வந்து ஜாயின் போட்டுட்டு நம்ம வந்து அப்படியே கண்டினியூவாக வந்து ஃபஸ்ட்டு லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து பார்டர் கரை தான் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ இது கீழேயும் தையல் போட்டு எடுத்துகிட்டு நான் அந்த குண்டூசி எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். இந்த ஸ்லீவ் டிசைன் பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு பஃப் மாடல் தான். இது வந்து ஆல்ரெடி இந்த மாடல் வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்குது. இதே மாடல்லே ஸ்டிச் பண்ணிடுங்க, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் அவங்க தங்கச்சிக்கு 2 பேத்துக்கும் வந்து சேம் ஒரே மாதிரி டிசைனில் தான் வந்து ஸ்டிச் பண்ணுச்சு. இந்த கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஃபேன்சி டிஷ்யூ சாரீ தான் வந்து இது. இதில் வந்து நமக்கு இது கொஞ்சம் லைட் ப்ளூ, இன்னொன்று டார்க் ப்ளூ, அவ்வளோதான் வந்து இதில் வந்து வித்தியாசம். இதோட ப்ளவுஸ் மட்டும் இதில் வந்து ப்ளைனாக கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து இதுக்கு கொஞ்சம் பார்டர்காராக மட்டும் வந்து கை கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ 5 ஃப்ளீட்ஸும் பாருங்கள் இந்த மாதிரி நம்ம பிடிச்சாச்சு. பிடிச்சிட்டு நான் பத்தாததுக்கு கொஞ்சம் ஜாயிண்ட்டும் வந்து போட்டு எடுத்துட்டேன். போட்டு எடுத்ததுக்கப்புறமே இப்போ இந்த கீழே பார்டர் கரையை வந்து வச்சு நம்ம அப்படியே மடித்து ஸ்டிச் பண்ணி விட்டுடலாம் ஒரு லைனு. இது நம்ம இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப பார்டர் கரை நமக்கு எவ்வளோ லென்த் வருது, அதுக்கப்புறம் ஸ்லீவ் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு மெஷர்மெண்ட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த கையோட லென்த்தை விட அதிகமாகவும் போகாது, கம்மியாகவும் போகாது. இதை நான் அப்படியே வந்து ஒரு 2 ஃபோல்டிங் பண்ணி பட்டையாக மடித்து எடுத்துட்றேன். நமக்கு வந்து தேவைப்பட்டால் நம்ம இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னாலும் வந்து அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் இது வந்து ஆஃப் ஸ்லீவ் தான் அப்படிங்கிறதுனால நான் வந்து சின்னதாக பட்டையை மட்டும் மடித்து வச்சிட்றேன். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்டரில் ஒரு லேஸும் வந்து கொடுத்துட்றேன். லேஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளூ அண்ட் காப்பர் ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு சிங்கிள் லைன் லேஸ் வந்து கொடுத்துட்றேன். நம்ம ஒவ்வொரு இடத்தையுமே வந்து செக் பண்ணிக்கணும். இந்த சைடில் மடித்து அந்த சென்டர் கரெக்டாக வருதா, ஆம்கோல் கிட்ட கரெக்டாக வருதா, இந்த கீழ் பாட் வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறது எல்லாமே செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வந்து பீட்ஸ் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த ஸ்லீவ் டிசைனுக்கு பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் வந்து இந்த ஸ்லீவ் டிசைனுக்கு வந்து சார்ஜ் பண்ணேன். ஏன்னா நம்ம ரெண்டு கைக்குமே வந்து ஸ்டிச் பண்ணணும், அதுக்கான டைம் ஆகும். அதுக்கடுத்தது இதில் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ இந்த கையை ரெண்டாக மடித்து போட்டு இதில் சென்டர் பாயிண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமே இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த ஒரு இது மாதிரி நமக்கு வந்து கிளாத் வந்து தூக்கிட்டு இருக்குது இல்லைங்களா, அந்த கிளாத்தை இப்படி ஊசி போட்டு அந்த நடுவில் அந்த கிளாத்தை மட்டும் தனியாக எடுத்தோம் அப்படின்னா வந்துடும். வந்ததுக்கப்புறமேலு அதை அப்படியே டைட் பண்ணி நம்ம இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து காப்பர் பீட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து இந்த ஜரியும் வந்து காப்பரில் இருக்குது, பேக் நெக் டிசைனும் வந்து எல்லாமே காப்பர்லேயே இருந்தது அப்படின்னா அவ்வளோ அளவுக்கு பளிச்சுன்னு தெரியல. அதனால தான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு சரின்னு கோல்டன் பீடே வந்து யூஸ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி மடிக்கிறப்ப நமக்கு அழகாக வந்து ஒரு பூ மாதிரி வரும் அந்த ஒவ்வொரு ஃப்ளீட்ஸும் எடுத்தது. இப்போ அந்த எல்லா இதுக்குமே வந்து இந்த ஃப்ளீட்ஸ்க்குமே வந்து இந்த மாதிரி பூ மாதிரி ரெடி பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் டார்க் கலராக இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு இப்படி வந்து தெரியுது. இன்னும் கொஞ்சம் லைட் கலராக இருந்தது அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா பளிச்சுன்னு வந்து தெரியும். இது வந்து சேம் கலரில் நம்ம வந்து பண்ணுறதுக்கு பதிலாக இந்த சைடில் கை ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ஃப்ளீட்ஸ் வர இடத்துக்கு மட்டும் வேறு கலர் அட்டாச் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் எடுத்து கூட நம்ம வந்து பண்ணலாம். பார்க்குறதுக்கு இன்னுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். தனியாக அந்த இடத்துல மட்டும் அந்த பூ மட்டும் அழகாக தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம் நம்ம. இப்போ இந்த இது வந்து முடிஞ்சுது. அடுத்தது இதோட பேக் நெக்கோட டிசைன் வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ பின்னாடி நம்ம இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்து கட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், பேக் சைட் ஃப்ரண்ட் சைடு ரெண்டுமே வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம வந்து பேக் நெக்கோட டிசைன் வந்து கஸ்டமரே தான் சூஸ் பண்ணாங்க. சேம் அதே மாடலில் தான் ரெண்டு பேத்துக்குமே வந்து ஸ்டிச் பண்ணுச்சு. கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3.25 இன்ச்சும் கீழே இறக்கம் வந்து 10 இன்ச்சும் வந்து வருது. இப்போ நான் கேன்வாஸ் எடுத்திருக்கிறேன். கேன்வாஸில் அதே மாதிரியே நம்ம வந்து 3.25 இன்ச்சு கீழே இறக்கம் வந்து 10 இன்ச்சுக்கும் மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணினதுக்கு அப்புறமே நம்ம வந்து இதில் வரைஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம என்ன ஷேப்பில் வந்து இதை கட் பண்ண போகிறோமோ அந்த ஷேப்பில் வந்து வரைஞ்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம பார்ட் நெக் தான் வந்து கட் பண்ணணும். பார்ட் நெக் கட் பண்ணுறதுக்கு அந்த ஷேப்பில் வந்து ஃபஸ்ட்டு வரைஞ்சி எடுத்துடலாம். எந்த டிசைன் ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நீட்டாகவும் ஃபினிஷிங்காகவும் வந்து வரும். அதுக்காக தான் இப்போ நான் பார்ட் நெக் மாதிரி வரைஞ்சிட்டேன். வரைஞ்சிட்டு இப்போ இதை வந்து கட் பண்ணிடுறேன். அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு அந்த பார்ட் நெக்கோட ஷேப்லேயே வந்து நான் இந்த மாதிரி மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு திருப்பியும் அந்த இடத்துலையும் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். வரைஞ்சி எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு அவுட்டர் கட் பண்ணி எடுத்துடலாம். அவுட்டர் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே உள்ளார வந்து கட் பண்ணிக்கலாம். எப்பயும் இந்த நெக்கில் மட்டும் வந்து கட் பண்ணாதீங்க, கேன்வாஸ் விட்டு கொஞ்சம் கட் பண்ணுங்கள். நமக்கு அந்த நெக் ஷேப் வந்து மாறாமல் இருக்கும். இப்போ இதை நம்ம கட் பண்ணதுக்கப்புறமே இதில் வந்து நான் சாரீலேருந்து கொஞ்சம் கிளாத் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு 6 to 7 inch அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணதில் இப்போ இது வந்து கொஞ்சம் பத்தலை எனக்கு, அதனால் வந்து கொஞ்சம் கட் பண்ணி திருப்பியும் இந்த சைடில் ஜாயின் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அதுக்கப்புறமே நம்ம ஜாயின் போட்டதுக்கப்புறமே இது ரெண்டுமே வந்து நமக்கு அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஜாயின் போட்டுட்டு இந்த கேன்வாஸ் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை அதில் வச்சு நம்ம அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணிவிட்டு சுற்றியும் வர எல்லா பக்கமும் தையல் வந்து போட்டு விட்டுடலாம். இப்போ இது மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுடலாம். நமக்கு வந்து கொஞ்சம் தூக்காமல் கரெக்டாக அமுங்கின மாதிரி வந்து இருக்கும். ஒரே சைடாக நான் வந்து வச்சுக்கிறேன். இந்த சைடில் இப்படி வச்சோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு இடத்துல வந்து அந்த ஜாயிண்ட் வர தெரியும். அதுவே வந்து இப்படி கீழே பார்த்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு இடத்துல தான் வந்து ஜாயிண்ட் வர மாதிரி தெரியும். அதுவுமே அது மேலே நம்ம டிசைன் பண்ண போகிறோம், அவ்வளோ அளவுக்கு ஜாயிண்ட் போட்டதே வந்து தெரியாது. இப்போ சுற்றியும் நான் தையல் போட்டுட்டேன். இந்த சைடில் இருக்கிற கிளாத்தை கொஞ்சம் நம்ம டிசைனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா நிறைய கிளாத் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அது வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு அந்த இடம் வந்து கரெக்டாக இருக்கும் அந்த அளவுக்கு மட்டும் துணியை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா மீதி இருக்கிற துணியெல்லாம் நமக்கு டிசைன்ஸ்க்கு யூஸ் ஆகும், அதுக்காக தான். இப்போ நான் இதில் வந்து சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்டு இதை அப்படியே மடித்து நான் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன் நமக்கு அந்த பிசிறு வந்து தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது மேலே நான் வந்து லேஸ் வச்சு அட்டாச் பண்ண போகிறேன். அதனால வந்து நான் இதே நூல்லையே அப்படியே வந்து நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த தையலில் எதுவுமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியதில்லை. சப்போஸ் நீங்கள் பிரித்து விடுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வேறு நூலில் கூட தைச்சிட்டு கொஞ்சம் பெரிய தையலாக வச்சுருந்தீங்க அப்படின்னா தைச்சதுக்கப்புறமே அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இந்த நெக்கு ஃபுல்லாக சுற்றியும் வந்து தையல் எல்லாமே நான் போட்டு எடுத்தது கட் பண்ணி விட்டுட்டு இப்போ உள்ளாரையும் அந்த பார்ட் நெக்கில் வர எக்ஸ்ட்ரா வர கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணிடுறேன். கட் பண்ணினதுக்கப்புறமே இப்போ நம்ம வந்து லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஃபஸ்ட்டு ஒன்றா வச்சு தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு கீழே பாட்டம் அடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ இதோட சென்டர் வந்து மார்க் பண்ணிடலாம். இந்த சென்டரை மார்க் பண்ணிவிட்டு இப்போ மேல் பக்கமாக வச்சு அப்படியே தைச்சி திருப்பி விட போகிறோம். அதனால் இந்த பானையிலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கிறேன். மேலேயும் கீழேயும் ரெண்டு இடத்துலையும் மார்க் பண்ணிவிட்டு இது நகராமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு பின்னூசி போட்டு நீங்கள் வந்து பின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து நெக் போர்ஷன் தைச்சிடலாம். நெக் போர்ஷனுக்கு ஒரு 1/4 இன்ச் அளவில் நான் வந்து அப்படியே தையல் போட ஆரம்பிக்கிறேன். கரெக்டாக அந்த சென்டர் வந்து மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலையே வந்து வரணும். அப்போ தான் வந்து பானை கரெக்டாக அழகாக இருக்கும் போடும்போது.
இப்போ நான் அதை சுற்றியும் வர தையல் வந்து போட்டு விட்டுட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்ன கட் கொடுத்துடணும். ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஷேப்பில் போயிடும். அப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக அதில் தையல் போடுற மாதிரி இருந்ததுன்னா அந்த ஷேப் வந்து நமக்கு வந்து வராது. இந்த மாதிரி முனையில் கட் பண்ணுறதுக்கு எல்லாமே நான் வந்து இந்த பெரிய சிசர் தான் யூஸ் பண்ணுவேன். இது நல்லா வந்து எனக்கு முனையில் லைட்டாக வச்சாலே வந்து கட் கொடுத்துரும். அதனால அதை யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ அதுக்கு அடுத்தது நம்ம அப்படியே இதை திருப்பி விட்டுட்டு இது நல்லா ஃபோல்டிங் பண்ணி விட்டுட்டு இது மேலே ஒரு ஊசியோட தையல் வந்து போட போகிறோம். ஊசியோட தையல் போட்டதுக்கு அப்புறமேலே இதுக்கப்புறமே தான் நம்ம இன்னும் வந்து டிசைன் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. இப்போ பார்ட் நெக் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம் கேன்வாஸ் கொடுத்து. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கட் பண்ண இல்லைங்களா அந்த கிளாத்தை, அந்த கிளாத்தில் வந்து ஒரு லென்த்தி கிளாத்தாக நம்ம இருக்கிறத வந்து 2-3 பிட்டாக கட் பண்ணிட்டு ஒரு 2க்கு 2 சைஸோ இல்லை 2.5க்கு 2.5 சைஸோ அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் அதை வந்து 3 பிட்டாக வந்து கட் பண்ணியிருக்கேன். இருக்கிற கிளாத்தை வச்சு நான் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிட்டேன். இப்போ அதை வந்து 2ஆ 3ஆ மடித்து இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது இதையும் வந்து நம்ம பாக்ஸ் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமே இது 1 by 1 வந்து நம்ம இப்போ ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் முக்கோணம் மாதிரி மடிச்சுக்கோங்க. அந்த முக்கோணத்தையே அதுக்கப்புறம் ரெண்டாக மடிச்சிருங்க. அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் முக்கோணம் மாதிரி மடிச்சுட்டு அந்த முக்கோணத்தை அப்படியே ரெண்டாக மடிச்சு இந்த மாதிரி எல்லா கிளாத்துமே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறோம். ரெடி பண்ணிட்டு இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒவ்வொன்றையும் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துட்டு அதில் வர பிசுறெல்லாம் கட் பண்ணிட்டு அதிகமாக துணி நீட்டிகிட்டு இருக்குது இல்லைங்களா, அந்த நீட்டிகிட்டு இருக்கிற துணியும் கட் பண்ணி எடுத்துட்டு பிசுறெல்லாம் இல்லாத மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு அப்புறமே இதை வந்து நம்ம அந்த பார்ட் நெக் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த சைடில் நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். அப்படியே வந்து 1 by 1 அப்படியே அட்டாச் பண்ணிக்கிட்டே வரேன் நான். இப்போ இது வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து அந்த ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கும், அது வந்து கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்க, நான் மேலே வந்து ஓப்பன் எதுவுமே இல்லாத மாதிரி கீழே தான் அந்த ஓப்பன் வர மாதிரி வந்து வச்சிருக்கிறேன். ஏன்னா இது நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு அந்த லீஃப் டிசைனில் வரும், அதுக்காக தான் அது அந்த ஓப்பன் வந்து மாற்றி வச்சிடக்கூடாது. அதை தான் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். இப்போ அதே மாதிரியே நான் சென்ட்ரு வரையும் ஃபஸ்ட்டு இதை கொண்டு வந்துடுறேன். சென்ட்ரு வந்ததுக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் ஒரு சின்னதாக ஒரு முக்கோணம் டிசைன் மட்டும் வச்சுட்டு பூ மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சைட்ல இருந்து இந்த பக்கம் வரையும் அப்படியே ஆப்போசிட் சைடில் அந்த லீஃப் வைக்கிற மாதிரி, இப்போ நம்ம கீழே பார்த்த மாதிரி வச்ச லீஃபா அப்படியே இந்த சைடில் வரும்போது அந்த ஓப்பன் மேலே பார்த்த மாதிரி நம்ம வந்து வைக்கணும். இப்போ அதே மாதிரி நான் வந்து வச்சுட்டேன். வச்சதுக்கு அப்புறமே வந்து பாருங்க, இப்போ இது மேலே வந்து நம்ம லேஸ் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் ஒரு லைன் லேஸும் அதுக்கப்புறம் நெக்கை சுற்றி இந்த சைடில் ஒரு லேஸும் வர மாதிரி வந்து வச்சுருக்கேன். இது காப்பர் அண்ட் ப்ளூ ரெண்டும் கலந்துருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து காப்பரில் வந்து ரெண்டு சைடும் காப்பர் தனியாக வர மாதிரியும் அவுட்டர் சைடு ப்ளூ வர மாதிரியும் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி ஃபுல்லாக எடுத்துடலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தி கிளாத்து ப்ளூவில் வந்து ஒரு லென்த்தி கிளாத்தை மடித்து எடுத்திருக்கிறேன். அந்த மடித்து எடுத்த கிளாத்தை நம்ம வந்து இந்த மாதிரி வேணும்னாலும் நம்ம இந்த டிசைனோடவும் விட்டுறலாம். இப்போ இந்த இதில் இதை நம்ம வந்து அப்படியே லென்த்தியாக இதுக்கு நான் வந்து ஸ்ட்ரைட் பீஸ் தான் வந்து எடுத்திருக்கிறேன். ஏன்னா கிராஸ் பீஸ் எங்கிட்ட கிளாத் இல்லை அப்படிங்கிறனால சாரிலேருந்து கொஞ்சமாக வந்து ஸ்ட்ரைட் பீஸ் கிளாத் கட் பண்ணி இதை அப்படியே வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம நீடில் வச்சு அப்படியே திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டதுக்கு அப்புறமேலு மேலே இருந்து இந்த நடுவில் கேன்வாஸ் வச்சு நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல அப்படியே இன்டூ இன்டூ போட்ட மாதிரி நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டு வர போகிறோம். இதுக்கு வாங்கின ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்லீவுக்கு சொல்லிட்டேன் 150 ருபீஸ் வாங்கினேன் அப்படின்னு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மொத்தமாக வந்து 250 to 300 வரையும் நம்ம வந்து சார்ஜ் பண்ணலாம். நான் வந்து வாங்கினது வந்து இதுக்கு மொத்தமாக 250 டிசைனுக்கு ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக ஒரு 30 ருபீஸ் அதில் கொசுறு வந்தது. 300 வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணலாம். நான் வந்து அவ்வளோ ஒர்க் இருந்திருக்குது இதில். இதுக்கு மொத்தமாக வந்து இந்த டிசைனுக்கு மட்டும் 280 ரூபாய் வந்து இதுக்கு வந்து இந்த டிசைனுக்கு வந்து ஆயிருக்குது. நீங்கள் வந்து இப்போ மடிச்சு தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு கேன்வாஸ் கொடுத்து நம்ம மடிச்சு தைச்சதுக்கு ஒரு 50 ரூபாய், அடுத்தது இந்த முக்கோணம் ஷேப் ரெடி பண்ணி வச்சதுக்கு ஒரு 50 ரூபாய், அடுத்தது லேஸ்க்கு ஒரு 50 ரூபாய், அதுக்கப்புறம் இந்த இன்ட்டு போட்டு நம்ம வந்து நாட் மாதிரி வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு 50 ரூபாய், அப்புறம் இதில் வந்து நாட் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு 15 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு 40 ருபீஸ், 50 ருபீஸ், 70 ருபீஸ் அந்த மாதிரி வந்து அந்த ஒவ்வொரு வேலைக்கும் வந்து எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத வந்து அப்படி நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். மொத்தமாக இதுக்கு வந்து ஒரு 280 வந்து நான் இதுக்கு சார்ஜ் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் இதுக்கு மொத்த தையக்கூலி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மொத்தமாக தையக்கூலி வாங்கினது வந்து 800 ருபீஸ் வந்து நான் சார்ஜ் பண்ணினேன். புடவைக்கு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண 240, நெக்ஸ்ட்டு லைனிங் போட்டுக்கிறதுக்கு 50, அதுக்கப்புறமே புடவைக்கு ஓரடிச்சு ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு 80 ருபீஸு. இதுவே வந்து 370 ருபீஸ் ஆயிடுது. அதுக்கு மேலே அந்த 30 ருபீஸ் தான் இதோட ஆட் பண்ணிக்கிட்டேன். 250 ப்ளஸ் வந்து 150 ஸ்லீவ் டிசைன் அதோட 400 ருபீஸ் ஆகுது. 400 ப்ளஸ் ஒரு 370 நமக்கு வந்து 770 ரூபா ஆகுது. நான் டோட்டலாக வந்து 800 ரூபா வாங்கிக்கிட்டேன். இதுவே வந்து என்னோட பட்ஜெட்டுக்கு இது வந்து கொஞ்சம் கம்மி தான். ஆனால் வந்து இந்த பட்ஜெட்டுக்கு தான் வந்து இங்கே வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க. அதுக்கும் மேலே நம்ம ப்ரைஸ் வந்து அதிகமாக கேட்டாலுமே வந்து இவ்வளோவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு வேலைக்குமே வந்து தனித்தனியாக வந்து கால்குலேட் பண்ணிக்கிறது. இப்போ நார்மலாக யாராவது ஒரு ப்ளவுஸுக்கு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னாலே வந்து லேஸ்க்கு 50 ருபீஸ், நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு 20 ருபீஸ், 70 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணிக்கிறது.
அப்புறம் ஸ்டோன் லேஸ் கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து போட்டுக்கிறது. இப்போ நம்ம இதில் எல்லாமே ஒர்க்கு முடிச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முக்கோணம் மாதிரி மடிச்சு இல்லைங்களா, அந்த முக்கோணத்தை இந்த மாதிரி கொஞ்சம் விரிச்சு வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு லீஃப் மாதிரி வரும். அந்த இடத்துல பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுதான் இதோட அவுட்லுக்கு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.